மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் சாலை விபத்தில் மதிமுக மாநில தொண்டர் அணி அமைப்பாளர் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு. துரை வைகோ நேரில் வந்து அஞ்சலி. கதறி அழுத குடும்பத்தினர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சிட்டம்பட்டி பகுதியில் இன்று காலை சென்னையில் நடந்த மதிமுக பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றுவிட்டு மதுரை திரும்பிக் கொண்டிருந்த மதிமுக மாநில தொண்டர் அணி அமைப்பாளர் பச்சை முத்து, அவரது சகோதரர் அமீர் ராஜ் மற்றும் புலிசேகர் ஆகியோருடன் மேலும் இரண்டு பேர் காரில் வந்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக சாலையில் நின்று கொண்டிருந்த சரக்கு வாகனம் மீது மோதியுள்ளது. இந்நிலையில் சம்பவ இடத்திலேயே புலிசேகர், அமல்ராஜ், பச்சை முத்து ஆகியோர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் படுகாயம் அடைந்த இருவர் சிகிச்சைக்காக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.